ஐயோ கடவுளே, போயிடுறேன். அம்மா ரத்தம்.
ஹலோ டேய் கூறுகட்ட குக்கரு, நான் ரியல் புரோக்கர் இல்லடா, ரியல் எஸ்டேட் புரோக்கர்.
தம்பி, லட்டு மாதிரி ஒரு பொண்ணு வேணும்.
போனை விட முண்டம். தூங்க விட மாட்டாங்களே. இப்ப எவன் தெரியலையே. Hello, Ezhumalai speaking.
அண்ணா, நான் தான் சூர்யா பேசுறேன்னா.
ம், நீயா? என்ன
நீ எனக்கு வித்த வீடு வேற மாதிரி இருக்குண்ணே.
எந்த மாதிரி?
வீட்டுக்குள்ள பயங்கரமா சத்தம்லாம் கேக்குதுண்ணே.
பையன் நைட்டு நைட் ஷோ பார்த்துருக்கான் போல இருக்கே.
யாரும் இல்லைனாலும் இங்க யாரும் இருக்கிற மாதிரியே இருக்குண்ணே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
ரொம்ப நாளா வீட்டில் யாரும் இல்லைல்ல, அதான் டேப் ரெக்கார்டு ஏதாவது ஆனா இருக்கும், ஆஃப் பண்ணிட்டு படுத்துக்கோ. ரொம்ப பயமா இருந்தா ஃபேமிலி வர சொல்லு.
என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கண்ணே.
அப்போ உன் பொண்டாட்டி வர சொல்லு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலண்ணே.
ம், அப்போ இப்போதைக்கு ஃபிகரை வர வச்சுக்கோ. நான் இப்போ டீப் ஸ்லீப்புக்கு போலான்னு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத ப்ளீஸ். போனை வச்சுடு.
அண்ணே அண்ணே அண்ணே
ம் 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 எதுக்காகடா என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
அண்ணே, என்னால அந்த வீட்டுல இருக்க முடியாதுண்ணே. இதுக்கு முன்னால அந்த வீட்டுல மனுஷன் இல்ல, பேய் பிசாசு இருந்த மாதிரி இருக்கு.
மாதிரி என்னடா, அங்க பேய் தான் இருக்கு. ஆ,
இப்ப கூட என்ன நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வெளியே துரத்திருச்சுண்ணே.
ஏய் என்னையா சொல்ற? என்னையா சொல்ற நீ? நீ பாட்டுக்கு பேய் பிசாசுங்கிற எல்லாம் பிரம்ம. அவ்வளோ பயமா இருந்தா ஏதாவது மந்திரவாதியோ டாக்டரோ சைக்காட்ரிஸ்டோ டெரரிஸ்டோ கூட்டு வந்து சாந்தி பூஜை பண்ணிடு. பேய் மாதிரி என்ன துரத்துற வேலை வச்சுக்காத.
என் காசை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் ஊருக்கே போயிடுறேன். அந்த வீட்டுல பேய் இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு இருக்குங்கிறதால தான் நான் உனக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு வித்தேன்.
இருபதுண்ணா?
அடேய் என்னடா இருபது கோடி ரூபாய் இருக்கிற வீட்டை எவனாவது இருபது லட்சத்துக்கு விப்பானாடா? அப்பவே உனக்கு புரிஞ்சிருக்கணும் அதுல ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு. பேய் இருக்கும் இருக்கும் இல்ல இருக்கு, அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும், நீ பாட்டுக்கு வேலையை பாரு. டேய், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்து ரூபாய் இல்லடா, பத்து காசு கூட நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏய் தம்பி, மறுபடியும் எனக்கு கால் பண்ணி தொல்லை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, புரோக்கரை ஹராஸ் பண்றேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதே போலீஸை வச்சு உன்னை கொன்னு அதே வீட்டுல அந்த பேயோட சேர்த்து வச்சிருவேன். ஓகே, இதுக்கப்புறம் நீ போன் பண்ணக்கூடாது, போனை வேடா.
அண்ணா அண்ணா
இந்த பணத்தை எடுத்துட்டு சென்னைக்கு போயிடு.
இருபது லட்சத்துல சூப்பர் வீடு கிடைக்கும்.
உன் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நீ சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். வீடு அது ரொம்ப முக்கியம்டா.
அப்பா அப்பா.
அடியே பொம்மாயி, என்ன அவ்வளவு சீக்கிரம் உன்னால துரத்த முடியாது. Suri is back. அடியே பொம்மாயி, சின்ன பையனை கூட பார்க்காம நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டல. நீ அடிச்ச அடிக்கு கோழ மாதிரி ஓடிடுவேன்னு நினைச்சியா? முக்கோடி தேவர்களையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கேன். வாடி வா. ஜெய் பஜ்ரங்கபலி, ஓம் நம சிவாயா, அல்லா, ஜீசஸ். ஏய், லீடிங்ல உள்ள எல்லா சாமிகளும் என் கையில இருக்காங்க. நீ என்ன பண்ற நான் பாத்துறேன். பூனையை பார்த்து எலியும் சிங்கத்தை பார்த்து மானும் ஓடுற மாதிரி இந்த தாயத்தை பார்த்து நீ ஓடிட்டேன்னு எனக்கு தெரியும். சாமி கிட்ட வச்சுக்கிட்டா பேயா இருந்தாலும் அதுக்கு அப்பனா இருந்தாலும் ஓடி போக வேண்டியதுதான். இங்க பார், நல்லா கேட்டுக்க. இது என் வீடு, என் இஷ்டம். நான் சரக்கு அடிப்பேன், இல்லைன்னா சம்மணம் போட்டு உட்காருவேன். நீ என்ன சொன்ன? ஓடி போகணுமா? ஐயப்பா ஐயப்பா, பயமா இருக்க. ஐயோ, சினிமா கிராபிக்ஸ்ல வர மாதிரி ஃப்ரிட்ஜ்ல இருந்து வரியா? இந்த சூரியவே சாவடிச்சிருவியா நீ? சரக்கு அடிக்க கூடாதா? இங்க பார், இப்போ பீடி குடிக்க போறேன். என்ன பண்றியோ பண்ணிக்கோ. ம் ராம்கோபால் வர்மா பேயோ இல்ல ராகவா லாரன்ஸோட பேயோ, இன்னைக்கு உனக்கு நான் போக போடுறேன் பாரு. கண்டிப்பா போடுறேன். சாமி நான் விளையாட்டா போச்சா உனக்கு? சாமியை திடீர்னு கூப்பிட்டா வந்துருமா? ஆரம்பத்துல இருந்தே கூப்பிட்டு இருக்கணும், நடுவுல கூப்பிட்டா வருமா? அம்மா வணக்கம், நான் வரேங்க. ஒரு நிமிஷம், இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க? போயிட்டு வரேன்னு சொன்னல. தப்பா சொல்லிட்டேன், வரவே மாட்டேன், நான் போயிடுறேன். அடே செவன் ஹில்ஸ், பேய் வீட்டை ஏன் தள்ள கட்டிட்டல? கையில சிக்கிற உன்னை கொன்னுடுவேடா டேய்.
எங்க போனாலும் இந்த மொட்டை பையன் விட மாட்டான் போல இருக்கே. அவன் தான், அவனே தான். ஆ ஹலோ சொல்லியா சாமி.
என்னடா நீ என்ன சொன்ன, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
ஏய் யாரா நீ?
ஏய், என்ன யாருன்னு நினைச்ச? நான் தான் வெட்டுக்குத்து வேலுச்சாமி, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
ஏன் அங்கெல்லாம் போய் பேசுறீங்க? இங்க இருந்தே பேசிருக்கலாமே.
என்னடா கிண்டல் அடிக்கிறியா? உன் வீட்டுல பாம்பு வச்சிருவேன் சொல்லிட்டேன். இந்த நக்கல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். செந்தமிழ் பூங்காவை வாங்கி தரேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கி நாலு மாசமாச்சு, இது வரைக்கும் ஆளை காணோம். என்ன யாருன்னு நினைச்ச?
அம்மாடியோ, ஃப்ளோல இதெல்லாம் வேற உளறிட்டனா?
என்னைய ஏமாத்தலாம்னு பாக்குறியா?
அது போயிடுச்சுங்க.
அப்ப மவுண்ட் ரோடு எல்ஐசி பில்டிங் என்ன?
எல்ஐசி பில்டிங்கா?
டேய், ஒண்ணு என்கிட்ட வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துரு, இல்லன்னா எல்ஐசி பில்டிங் எனக்கு வாங்கி கொடுத்துரு. புரிஞ்சுதா?
அது வந்து
ரெண்டுத்துல ஒண்ணு நடக்கல, மெரினா பீச்சுக்கு என் ஆளுங்க ஒரு நூத்தம்பது பேரை வர வச்சு உன்னை அங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி கடல்ல போட்டுருவேன்.
ஆ இல்ல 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 எனக்காக நீங்க அவ்வளவு கஷ்டப்பட தேவையே இல்ல. நீங்க நிம்மதியா சுண்டல் வாங்கி சாப்பிட்டு பீச்சோரமா இங்கே படுத்துக்குங்க. நான் ரெண்டு நாள்ல உங்களுக்கு சூப்பர் பில்டிங்கா வாங்கி தரேன், சரியா? போனை வச்சிருங்க. இப்ப எப்படி இந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிக்கிறது? ம் ம் அப்படியே இரு தம்பி, இதோ அண்ணன் வந்துட்டேன்.
இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? சந்தேகமா இருக்கே. ஹலோ
தம்பி, என் தங்கமே, எப்படி சொல்ல இருக்க?
கேவலமா இருக்கேன்.
எத?
அது நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன்.
ஒன்னும் இல்ல தம்பி, டெய்லி பேய்கிட்ட அடி வாங்குறேன்னு ராத்திரி தான் எனக்கு பாவமா இருந்துச்சு. அந்த டைம்ல ஃபோன் பண்ணா தூங்கிட்டு இருப்பல்ல, அதான் காலையில எழுந்ததுமே ஃபோன் பண்றேன். ஒரு பத்து லட்சம் தரேன், போயிடு. என்ன
என்ன இது, வாங்கி ஒரே நாளுக்கு பத்து லட்சம் குறைச்சிட்ட? வேணும்னா ஒரு அஞ்சாயிரமோ இல்ல பத்தாயிரமோ குறைச்சிக்கோ.
என்ன நீ எனக்கு என்ன பிச்சையா போடுற?
நீ ஏதோ தர்மம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. முழுசா இருபது லட்சம் கொடுத்தாதான் அந்த வீட்டை விட்டு நான் போவேன்.
இவன் என்ன எப்படி சொல்றான்? தம்பி, நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். பத்து லட்சம் கூடவே பஸ் டிக்கெட்டை எடுத்து தரேன், நீ ஊருக்கு ஓடி போயிடு.
இங்க பாருண்ணே, ஏதோ நீ சொன்னியேன்னு விற்கலான்னு நினைச்சேன். இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இது வரைக்கும் இருந்த எஃபெக்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன பூஜை தான் பேலன்ஸ் இருக்கு. அதையும் பண்ணிட்டேன்னா இருக்கிற கொஞ்சம் எஃபெக்டும் போயிடும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷா ஐம்பது லட்சத்துக்கு நானே அதை வித்துக்கிறேன். சரியா? இதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாத, வச்சிரு.
தம்பி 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 தம்பி.
டேய், உனக்கு அந்த வீட்டு மேல ஆசை வந்துருச்சுடா. வருவடா, வா.
இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
என்னடா சென்னை போனவங்கெல்லாம் மறந்துடுவியா?
வேலைக்கு போறேன்லடா, அதான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
டேய் குட்ரா, நீ என்ன கலெக்டர் வேலையை பாக்குற? ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள மறந்துட்டியா?
எப்போ உங்க எல்லா ஞாபகமா தான்டா இருக்கு. அதான் இப்ப ஊருக்கு கிளம்பி வரேன்.
டேய், நீ எங்கேயும் கிளம்ப வேணாம், நாங்க ஆல்ரெடி கிளம்பி வந்தாச்சு.
எங்க?
சிங்கார சென்னைக்கு.
என்னடா சொல்ற?
குட்ரா. டேய், இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்டா. மல்லிக்கு கல்யாணம் பண்ணோன்னு அவங்க அம்மா முடிவு பண்ணிட்டாங்க. அது வேற செத்துருவேன்னு ஒரே அழுகடா. அதான் உங்ககிட்ட ஒப்படைச்ச மாதிரி இருக்கும், ஒரு வாரம் சென்னையை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்னு மல்லியை கூப்பிட்டுட்டு நாங்க இங்க வந்துட்டோம்.
நல்ல காரியம் பண்ணுங்கடா.
டேய், மல்லி எங்கடா?
எல்லாம் மாலுக்குள்ள போயிட்டாங்கடா.
ஓ, உள்ள போயிட்டாங்களா?
சரி, உன் அட்ரஸ் சொல்லுடா.
ஆ, வா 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 வா, முன்னாடி முன்னாடி முன்னாடி. ஆ, இன்னும் கொஞ்சம் ஓல்டான் ஓல்டான் ஓல்டான், வீடு வந்துருச்சு.
ஏ வீடு வந்துருச்சு, வண்டி நிறுத்து.
டேய் சூரி,
டேய் மச்சான், ரொம்ப நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து. டேய், என்னடா காயமா இருக்கு?
சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா.
ஆக்சிடென்டா?
ஆக்சிடென்டா? ஆக்சிடென்டா இல்ல எவனாவது ஒன்னு அடிச்சிட்டானா சொல்லு. பொளந்து கட்டிடுறான் அவன.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா.
ஏச்சி வாய் மூடு. அவன் தான் ஆக்சிடென்ட்னு சொல்றான்ல, இது என்ன நம்ம ஊர் நினைச்சியா? ஓவர் ஆடாத.
சொல்றா.
டேய் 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 டேய், நாம கொஞ்சம் கேப் கொடுத்தோம்னா அவங்களும் வந்து கட்டி பிடிச்சுப்பாங்கல்ல.
ஓ
வாமா வந்து கவனி.
பார்த்து போயிருக்கலாம்ல.
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். சரி
மேலதான் வீடா?
டேய், வீடு எங்க இருக்குன்னு போய் கேளுடா.
நீ நல்லா இருக்கல்ல? சரி மேல
டேய் சூரி, ட்ரெய்லர் போதும், சினிமாவை மேல போய் பாத்துக்க.
வா போலாம். வாடா போலாம்.
இல்ல அது வந்து எல்லாம் பசியோட இருப்பீங்களே, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம் வாங்க வாங்க.
டேய் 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 டேய், சாப்பாடுலாம் அப்புறம் போதும்டா, எனக்கு இப்ப பசிக்கல, வா போய் குளிக்கலாம்.
ஆஹா.
டேய் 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 இல்லடா போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
அட வாடா, இவ்வளவு பெரிய வீட்ல இருக்க, ஃப்ரெஷ்ஷா போய் சாப்பிடலாம் வா.
டேய் சொன்னா கேளுடா,
தள்ளுங்க தள்ளுங்க.
வாடா
பக்கத்துல தான்டா.
போடா போடா, சீக்கிரம் பாத்ரூம் எங்க இருக்குன்னு சொல்றா.
டேய், எந்த வீடு?
பொறுமையா பேசுறா.
இன்னும் இருக்கா மேல போணுமா?
என்னடா இவ்வளவு பொறுமையா போற?
இதான் நம்ம வீடா?
இதான்.
அப்புறம் ஏன்டா இங்க நிக்கிற?
அருமையா இருக்கு.
போடா. அட போடா, தங்குற வீட்டுல கூட கொஞ்ச நேரம் யோசிக்கிற.
டேய்.
ஆ ஆ
அடேங்கொப்பா கொப்பா, எவ்வளோ பெரிய வீடுடா டேய்.
அடேங்கப்பா, எவ்ளோ பெரிய வீடு!
என்னடா இது டிவி ஏன் சைஸுக்கு இருக்கு?
இவ்ளோ பெரிய வீட்டை நான் பார்த்ததே இல்ல. இங்க பாரு,
மச்சான், தியேட்டர் மாதிரி இருக்குடா டிவி.
ஆ ஆ எவ்வளவு மெத்து மெத்துன்னு இருக்கு மாமா.
இது டிவியா இல்ல ஸ்கிரீனா?
அப்பா சில்லுன்னு இருக்கு.
ஏய் விட்டா உள்ள பூந்துரும் போல இருக்கே. வா வெளியே வா, கதவை சாத்து. பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஓ அம்மா,
என்ன கண்டிக்காத, கொஞ்சம் அங்க பாரு.
யார? டேய் வீட்டை பிச்சு போட்டுருவீங்க போல இருக்கே. நிறுத்துக்கடா டேய், நிறுத்துக்கடா.
ஐ, நல்ல வேளை போயிட்டா.
சூரி,
டேய் சூரி, ஏன்டா பேய பார்த்த மாதிரி இப்படி பயப்படுற?
வீடு இவ்வளவு பெருசா இருக்கு, நீ தனியாவா இருக்க இல்ல வேற யாராச்சும் இருக்காங்களா?
ஆ
என்னடா மேலேயே பார்த்துட்டு இருக்க?
அது நானும் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க.
ஆ, இன்னொருத்தவங்களா? அப்படியா?
அப்படியா? டேய் மாமா, வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டே நான் சொல்லுடா.
அடே என்னடா சொல்ற?
டேச்சி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்போ நைஸா கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டியா?
ஆ
அட இப்ப எனக்கு இதாண்டா குறைச்சல், வாய மூடு.
டேய் கதை விடாதடா, இவ்வளவு பெரிய வீடு இருக்குன்னா செட்டப்பும் கண்டிப்பா இருக்குமே.
டேய், நீ வாய் மூடுறா. எவடா அவ? யாருடா அவ? என்னடா மேல பாக்குற? எவன் சொல்லு.
அது வேலைக்காரி வேலைக்காரி.
ம், வேலைக்காரிக்கு இப்படி பயப்படணுமா?
ஷோ பொறுமையா பேசு.
ஷூவா? என்னடா ஷூங்கிற? என்னடா வேலைக்காரிக்கு இவ்வளவு பயப்படுற? அவ்வளவு பயன்படுத்தி வச்சிருக்காளா உன்ன?
ஏய், எவடி அவ? வெளியில வாடி. என் மாப்பிள்ளை என்னடி பயமுறுத்தி வச்சிருக்க?
ம்
வாடி வெளியில, அப்படியே
என்னடா இது? டேய்
ஏய் தைரியம் தான் வெள்ள வாடி.
கழுத்தை பிடிச்சு திரும்பி போட்டுடுவேன்.
வேணாண்டா சொல்ற கேளுங்க, அமைதியா இருங்க. இந்த வீடு நமக்கு செட் ஆகாது, ரெண்டுக்கு வேற நல்ல வீடா பிடிச்சுக்கலாம். வாங்க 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 வாங்க.
எப்படி தம்பி இம்மாம் பெரிய வீடு வேலைக்காரி எல்லாம் விட்டுட்டு வேற வீட்டுக்கு போலாங்கிறியே?
எப்படி? ம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நாங்க இங்கதான் இருப்போம்.
ஐயோ கடவுளே, அம்மா தாயே, உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவங்க போற வரைக்கும் அவங்கள எதுவும் செஞ்சிடாதம்மா.